நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஈரோடு மாவட்டம் நங்கநல்லூரை சேர்ந்த முதியோரோட பெயர் தான் ஆறுமுகம். இவர் ஒரு மிகப்பெரிய விவசாயி. விவசாயி மட்டுமல்ல, அவர் அந்த ஊர்லேயே ஒரு பணக்காரரில் ஒருத்தர்னு சொல்லி சொல்லலாம். விவசாயம் செஞ்சு அந்த அளவுக்கு சம்பாதிச்சு வச்சுருக்காரு. முதல்ல அவருக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையன் வந்து பிறந்தது. ஆரம்பத்தில் அந்த ரெண்டு பொண்ணுங்க பிறந்தப்பையும் அந்த ஃபேமிலி நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அந்த பையன் பிறந்தப்போ நம்ம ஆறுமுகத்தோட மனைவி விசாலாட்சி வந்து இறந்துடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து அவருக்கு திருப்பி வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு அவங்களுடைய சொந்தக்காரங்க முயற்சி செய்யும்போது, என்னுடைய மனைவி மட்டும்தான் வந்து நான் நேசித்தேன், இனிமேல் அந்த இடத்துல வேறு யாரையும் என்னால் நேசிக்க முடியாது, என்னுடைய மனைவி விசாலாட்சியோட நினைவோடய நான் இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பையனோட இவர் விவசாயம் பண்ண ஆரம்பித்து அந்த பிள்ளைங்களை எல்லாத்தையும் நல்ல இடத்துல படித்து கட்டி கொடுக்கணும், ரெண்டு பிள்ளைங்களையும் அதேமாதிரி பையனுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்க எல்லாத்தையும் சூப்பராக படிக்க வைக்கிறாரு. அந்த பிள்ளைங்களை காட்டு வேலைக்கு அந்த வீட்டு வேலைக்குன்னு சொல்லிட்டு எதுக்குமே விடுறதே இல்லை, எல்லா வேலையும் இவரே ஈத்து போட்டு செய்கிறாரு. விவசாயம் செஞ்சார்னா அந்த ஊர்லேயே இவர் தான் அதிகமாக சாகுபடி செஞ்சு வருமானம் பார்ப்பார் அப்படின்ற அளவுக்கு வந்து நல்ல பேர் எடுத்திருக்காரு. இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இவர் கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆறு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை விவசாயம் பண்ணியிருக்காரு. செம்மையாக வந்து அவர் எதிர்பார்த்ததை விட வந்து அதிகமாக வளர்ந்துருக்குது அந்த முருங்கைக்காய் எல்லாமே. அதை எல்லாத்தையுமே ஒரே நாளில் நம்ம கோயம்பேடு மார்க்கெட்டில் கொண்டு போயிட்டு சேல்ஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோட்டிலேருந்து நேராக லாரி பிடிச்சி அந்த லாரியில் எல்லா முருங்கைக்காயையும் ஏற்றிக்கிட்டு நேராக வந்து அங்கே இங்கே போயிடுறாரு கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட்டில் போயிட்டு இந்த இதெல் இந்த முருங்கைக்காய் எல்லாத்தையும் அப்படியே ஒரே விலைக்கு வந்து ஹோல்சேலாக வந்து எடுத்துக்க சொல்லிடுறாங்க. ஒரு டீலர்கிட்ட பார்த்து பேசி கிட்டத்தட்ட அதில் வந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வந்து நம்ம ஆறுமுகத்துக்கு தான் கிடைக்கிது. ஸோ கிடைச்சதுக்கப்புறமா அந்த அமௌண்ட்டை எல்லாத்தையுமே ஒரு மஞ்சள் பையில் சுற்றிக்கிட்டு சும்மா சாதாரணமான மனுஷனாக தான் ஒரு வேட்டி சட்டை அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு சரி ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு நகைக்கடையை பார்க்குறாரு. அப்போ தான் ஞாபகம் வருது, நம்மளுடைய மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போது நகை வந்து எடுத்து வைக்கணும்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தோம். இப்போ எடுக்கலாம் அப்போ எடுக்கலாம்னு சொல்லி எதிர்பார்த்துட்டே இருந்தோம். சரி நகைக்கடையும் பார்த்துட்டோம், கிட்ட போயிட்டோம். இதுக்கப்புறம் வந்து உள்ளே போந்து ஏதாவது ஒரு நகையை எடுப்பு எடுத்து வைப்போம் ஒரு பத்து பவுனு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த நகைக்கடை உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போக பார்க்குறாரு. ஆனால் அந்த நகைக்கடையில் வாசலில் நின்றுக்கிட்டு இருந்த அந்த காவலாளி என்ன பண்ணுறாருன்னா, யோ இங்கெல்லாம் வரக்கூடாது போய் போய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திறந்துடுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த நகைக்கடை வந்து அவ்வளோ எக்ஸ்பென்சிவ், அதில் பணக்காரங்க மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. வேறு இந்த மாதிரி நார்மல் ஃபேமிலிலாம் வந்து உள்ளே போகிறதுக்கு கூட வந்து யோசிப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய இதில் அது எல்லாமே ஹை குவாலிட்டியாக கா காஸ்ட்லி வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போக மாட்டாங்க மோஸ்ட்லி. ஸோ அந்த ஒரு இடத்துக்கு வந்து நம்ம விவசாயி ஆறுமுகம் போகும்போது அந்த காவலாளி வந்து மறுக்கிறாரு, உள்ளே போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் வந்து இது அந்த நோட் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு என்னாச்சு என்ன பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கடையோட முதலாளி வந்து கேட்கும்போது, வாட்ச்மேன் வந்து சொல்கிறாப்புல, இந்த முதியவரை பார்க்குறப்பவே வந்து எனக்கு பிச்சைக்காரர் மாதிரி தான் தோணுது, இவர் வந்து நான் உள்ளே போயிட்டு நகை வாங்க போகிறேன்னு சொல்லி சொல்கிறாப்புல. இவர் பைத்தியமாக என்னமோ தெரியல, கண்டிப்பாக இவரெல்லாம் அந்த மாதிரி உள்ளே வாங்குறதுக்கு வந்து எனக்கு தெரியாது, க யோசிக்கவே வந்து தெரியல, இந்த மாதிரி வாங்க மாட்டாருன்னு தான் நானும் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது அந்த கடைக்காரரும் வந்து ஆமாம் இவரும் வந்து பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்கார், ஐயோ இங்கெல்லாம் நகைலாம் வாங்கக்கூடாது போங்க அப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து த விரட்டி விட பார்க்குறாரு. அப்போ தான் வந்து இல்லையா நான் நகை வாங்க தான் வந்திருக்கேன், இங்கே பாருங்கள் பைசா அப்படின்னு சொல்லிட்டு போது என்ன எவ்வளோ பைசா வச்சுருக்க காட்டு அப்படிங்கும்போது அந்த மஞ்சள் பையிலேருந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா எடுத்து காட்டும்போது ஆஹா இது எங்கேயோ வந்து திருடிட்டு தான் வந்து இந்த முதியவர் வந்திருக்காரு, அதனால் நைஸாக உள்ளே கூப்பிட்டு அவரை போலீஸில் போட்டு கொடுத்துர்லாம், இது என்ன திருட்டு பணமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவலாளிகிட்ட நீ போய் போலீஸுக்கு ஃபோன் பண்ணு, நான் அவரை உள்ளே அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அந்த முதியவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. முதியவரை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு சேரில் உட்கார வச்சுட்டு இங்கே காவலாளி போலீஸுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நேராக போலீஸும் உள்ளே வந்துடுது. வந்ததுக்கப்புறம் என்னாச்சு என்ன பிரச்சனைங்கும்போது இவர் பதினஞ்சு லட்ச ரூபா வச்சிருக்காரு, பார்க்கறதுக்கு ஆள் பேக்கு மாதிரி இருக்காரு, பதினஞ்சு லட்ச ரூபா வச்சுக்கும் போது எனக்கு என்னமோ டவுட்டாக இருந்தது, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லும்போது சரி என்னாச்சு இந்த பணத்துக்கான அத்தாரிட்டி உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கும்போது ஐயா நான் கோயம்பேடு மார்க்கெட் சந்தையில் தான் இதை சேல்ஸ் பண்ணேன், அங்கேருந்தா வந்து இந்த பணத்தை நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்றாங்க. அப்படின்னா இதுக்கான எவிடன்ஸ் எதுவுமே வந்து எனக்கு க்யூராக வந்து தெரியணும், நீங்கள் என்ன ஊர் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது நான் ஈரோடு மாவட்டம் நங்கநல்லூரை சேர்ந்த ஆறுமுகம் என் பேர், அங்கே போயிட்டு விவசாயி ஆறுமுகம்னு சொல்லி கேட்டாவே போதும் என் பேர் தெரியும் அப்படின்றாங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நங்கநல்லூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இங்கேருந்து டேரெக்டாக கால் பண்ணுறாங்க. அந்த ஏரியாவில் வந்து யாராவது விவசாயி ஆறுமுகம்னு சொல்லிட்டு இருக்காங்களா விசாரிச்சு சொல்லு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கேட்கும்போது அங்கே அந்த காவலாளிங்க எல்லாம் வந்து போயிட்டு இந்த மாதிரி ஆறுமுகங்கிறது யார் விவசாயியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அங்கே ஊரில் நாலு பேர்கிட்ட விசாரிக்கும் போது எல்லாமே சொல்லியிருக்காங்க, ஆமாம் ஒரு மிகப்பெரிய விவசாயி நல்லா பணக்காரரும் கூட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த செய்தி வந்து இந்த இங்கே இருக்கிற போலீஸ்காரங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஆமாம் உண்மையிலுமே வந்து அவர் விவசாயி தான், நல்லா வியாபாரம் பண்ணி நல்லா பணக்காரராக தான் இருக்கார் விவசாயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது சாரிங்க ஐயா நான் இங்கே வந்து உண்மையிலுமே ஒரிஜினல் தான், நாங்கள் என்னமோ தப்பாக வந்து கணக்கு போட்டோம், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த போலீஸ்காரர் முதல்ல மன்னிப்பு கேட்டுட்டு அந்த க காவலாளி இருக்கார் இல்லையா வாட்ச்மேனு, அவனை கூப்பிட்டு யோ நீ பேர் அவருக்கு சல்யூட் வையா, அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவரை நீ இப்படி கோல்மால் பண்ணி அவரை அசிங்கப்படுத்தி எங்களையும் வந்து கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு சல்யூட் அடிக்க வச்சுட்டு இவங்க எல்லாரும் அவருக்கு சல்யூட் அடிச்சுட்டு அவர் கேட்ட நகை என்னமோ அதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அந்த போலீஸ்காரங்க எல்லாரும் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவரை அனுப்பிச்சி விட்றாங்க. அவரும் கெத்தா சும்மா வீர நடை போட்டு அங்கேருந்து வராரு. ஸோ வெளித்தோற்றத்தை வச்சு யாரையும் ஒருத்தங்களை தப்பாக எடை போட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக விவசாயியாக இருந்தாலும் சரி அவங்களும் நாளைக்கு பணக்காரங்களாக வருவாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.